ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தேனிலாடும் ரோஜாக்கள் அத்தியாயம் 7. ஏம்பா, 80 லட்சம் பணம் கொடுக்கிறவன் என்னதான் அதிக வட்டிக்கு கொடுத்தாலும் ஏதாவது சொத்து பத்திரம் கூட வாங்காமல் வெறுமன 80 லட்சத்தை கொடுத்தியா? நம்ப முடியலையே. உன்கிட்ட போன வாரம் வட்டிக்கு வாங்கின முருகேசனுக்கு 5 லட்சம் கொடுத்ததுக்கு அவன் ஓட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கிக்கிட்டு தான் கொடுத்துருக்குற. விசாரிச்சுட்டேன். அப்படி இருக்கிறப்ப குமாருக்கு மட்டும் எப்படி எந்த சொத்து பத்திரமும் இல்லாமல் 80 லட்சம் ரூபா கொடுத்த என்று ஏசிபி கேட்க, அதுதான் சுகதீரன் ஜாமீன் கொடுத்துருக்கிறாரே, அந்த அளவு சுகதீரன் கிட்ட பணமும் சொத்தும் இருக்கா என்று கேட்க தயங்கிய எம்எல்ஏ மச்சான், அவர்கிட்ட இருந்தா என்ன, அவர் அண்ணங்கிட்ட இருந்தா என்ன சார், தம்பிக்காக அண்ணன் கொடுக்க மாட்டாரா? இல்லைன்னா தம்பி ஜெயிலில் இருக்கட்டும் என்றான் வன்மத்துடன். கண்டிப்பா தப்பு யார் மேலன்னு தெரிஞ்சா தண்டனை உண்டு என்ற ஏசிபி, இவங்க கையெழுத்து போட்ட பத்திரத்தை கொடுங்க என்று வாங்கிய ஏசிபி, இந்த பத்திரத்தில் உள்ள கையெழுத்து சுகதீரன் குமாருடையது தானே, இப்படி உண்மைத்தன்மையை அறிய கொடுக்கணும் இப்போ என்றபடி என்ற ஏசிபி அருகே நின்ற அதிகாரியிடம் கொடுத்து, இந்த பேப்பரில் டெஸ்ட் பண்ணுங்க, இதில் போட்டிருக்க குமாருடைய கையெழுத்து சுகதீரன் கையெழுத்தெல்லாம் சரியா உண்மையானு பாருங்க, பார்த்து சொல்லுங்க என்று கொடுக்க இப்போது எம்எல்ஏ பதறினார். அவருடைய மச்சான் எதுக்கும் பயப்படாதீங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது என்று அவர் காதருகே குனிந்து சொல்ல, விளையாடாதடா எருமை, இவங்க என்ன டம்மி போலீஸ்னு நினச்சியா, அவனுங்க வேற வீடியோ எடுக்கிறானுங்க என்று பதறிய எம்எல்ஏ, சார் ஏதோ ரெண்டு பக்கமும் சரியாக புரிஞ்சுக்காம சண்டை போட்டிருக்கானுங்க, விடுங்க, நான் ரெண்டு பேர்கிட்டையும் சமாதானம் பேசுகிறேன் என்று சொல்ல, ஓகே சார், உங்களுக்கு எதுக்கு அந்த சிரமம், நானே அதை பண்ணி வைக்கிறேன். ஏன்னா உங்கள் மச்சான் மேலே நிறைய புகார் இப்படி வந்திருக்கு, யாரும் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கிடையாது, கொடுக்க உங்கள் மச்சான் விடுறது இல்லை, மிஸ்டர் சுகதீரன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு, நானே விசாரித்து விட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உண்மை தெரிந்துவிடும், நீங்கள் ஏன் சார் அவசரப்படுறீங்க என்று ஏசிபி நைஸாக சொல்ல, போச்சு, சும்மாவே இந்த ஏசிபி அரசியல்வாதிகளை மதிக்க மாட்டான், இப்போ இவன் பண்ணின வேலை தெரிஞ்சதும் என்ன பண்ண போகிறானோ என்று திணறிய எம்எல்ஏ, ஓகே சார், நீங்களே பார்த்து முடிச்சு விடுங்க, எனக்கு அவசரமாக போக வேண்டிய வேலை இருக்குது என்று எழுந்து கொள்ள ஐயோ மாமா, நீங்கள் போயிட்டா இந்த போலீஸ் என்னை வச்சு செய்வானுங்க. நீங்கள் இருங்க, உண்மையை கண்டுபிடிச்சு ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம் என்று மச்சான் எம்எல்ஏ காதில் சொல்ல, போடா முட்டாள், அவனுங்க வீடியோவை லைவாக எடுக்கிறானுங்க, நான் இங்கே இருந்தால் தப்பாக போயிடும், நீ சமாளி, முடியலை என்றால் நான் வக்கீல் அனுப்பி வைக்கிறேன் என்றவர் ஏசிபியிடம் விடைபெறாமல் வேகமாக போய்விட்டார். ஏசிபியும் எம்எல்ஏவை கண்டுகொள்ளவில்லை. என்னதான் தப்புக்கு அவரும் உடந்தை என்று நிரூபித்தாலும் அவனுங்க வக்கீல் எம்எல்ஏவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வாதிடுவார். எப்படியும் எம்எல்ஏவை பெரிதாக இந்த கேஸில் ஒன்றும் பண்ண முடியாது, போய் தொலையட்டும் என்று விட்டுவிட்டார். சற்று நேரத்தில் அங்கே வந்த அதிகாரி, சார், இந்த பத்திரத்தில் இருக்கும் கையெழுத்தெல்லாம் உண்மையான கையெழுத்து தான் சார். ஆனால் இந்த பத்திரத்தில் பணத்தொகை எழுதியிருக்கும் இடத்தில் மட்டும் ஏதோ கெமிக்கல் பயன்படுத்தி அந்த தொகையை மாற்றி இருக்கிறானுங்க. கெமிக்கல் பயன்படுத்தியது நன்றாக தெரிகிறது என்று சொல்ல மச்சானுக்கு வியர்த்து போனது. இப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமாடா என்று அவன் நினைக்க, என்ன இப்படியெல்லாம் கூட கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்குறியா? முடியும். எந்த குற்றமும் நடந்த சில மணி நேரத்திலேயே போலீஸ் கண்டுபிடிச்சிருவோம். அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஆனாலும் ஏன் பல கேஸ் கண்டுபிடிக்காமல் இருக்கும்னா சில அரசியல்வாதிகளின், அரசியல் பிரமுகர்களின் தலையீடு, அரசாங்கத்தில் இருப்பவர்களின் தலையீட்டால் கண்டுபிடித்த பிறகும் வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிறோம். போலீசின் கைகள் மட்டும் கட்டப்படாமல் சுதந்திரமாக இருந்தால் இந்த நாட்டில் எந்த குற்றவாளியும் தப்ப முடியாது. குற்றங்களும் குறைந்துவிடும். குற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கும் பயம் வரும் என்றவர் ஏசிபி. உண்மை அதுதானே? என்ன மச்சான்? சார், உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லை எங்கள் வழியில்? என்ன எம்எல்ஏ மச்சான், உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லை எங்கள் வழியில் என்று சொல்லும்போதே அங்கே எம்எல்ஏவின் வக்கீல் வந்துவிட்டார். நினச்சேன் என்னடா இன்னும் வரலையேன்னு என்று முணுமுணுத்து கொண்ட ஏசிபியிடம் வக்கீல் கேஸ் விவரம் தெரிந்து கொண்டவர், சார், ஏதோ தவறு நடந்துவிட்டது, வேணும்னு செய்யலை என்ற வக்கீல் அதிதீரனிடம் திரும்பி, சார், இது தெரியாமல் நடந்த தவறு, பிரச்சனையை இதோட முடித்து கொள்ளலாம் என்றார். உங்கள் தரப்பு ஆள் இன்னும் குற்றத்தை ஒத்துக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் ஏன் சார் சமாதானம் பேசுகிறீங்க என்று அதிதீரன் ஏசிபியை பார்க்க, அவரோ மச்சான்காரனை பார்க்க, ஏதோ யாரோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, நான் எதுவும் பண்ணலை சார் என்றான். இவர்களை கேஸ் போட்டு கோர்ட்டில் ஒப்படைத்தால் வக்கீல் நன்றாக ஃபீஸ் வாங்கி கொண்டு பெரிய நன்றாக ஃபீஸ் வாங்கி கொண்டு பொய் சாட்சிகளை வைத்து எப்படியும் வெளியே கொண்டு வந்துருவானுங்க. வந்த பிறகு கருவம் வச்சு தொல்லை கொடுப்பானுங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய தொல்லை, தலைவலி. எதிரி எப்போ என்ன பண்ணுவான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தால் நிம்மதியாக தொழில் பண்ண முடியாது. எனவே அதிதீரன் கண்டிச்சு விட்டு எழுதி வாங்கி கொண்டு விட்டுவிடலாம் சார் என்று ஏசிபியிடம் தான் நினைத்ததை சொல்ல, இப்படி உங்களை மாதிரி ஆட்கள் நினைக்கிறதால தான் இவனுங்க மாதிரி ஆட்கள் முதல் போடாமல் உழைக்காமல் இப்படி பொய் புரட்டு பித்தலாட்டம் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிக்கிறானுங்க என்றார். உண்மைதான் சார். ஆனால் இவனுங்க பகையை வச்சுக்கிட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அப்படி வகையாக மாட்டும்போது இவனுங்களை விடாதீங்க என்றான். இதோ பாரு, 10 லட்சம் கொடுத்துட்டு 80 லட்சம்னு பொய்யா மாற்றி எழுதி வச்சுட்டு ஏமாற்றி சொத்தை எழுதி வாங்கலாம்னு பிளான் பண்ணி இதை பண்ணி இருக்கிற. இனி அதிதீரன் சார் இடத்து பக்கம் கூட நீ போகக்கூடாது. மீறி போனால் உன்மேலே சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்று எழுதி வாங்கி கொண்டு மேலும் குமாரிடம் அந்த பத்திரத்தை கொடுத்தார்கள். ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சது. வெளியே வரும்போது அந்த வக்கீல் வந்து அதிதீரனிடம், சார் கேஸ் உங்களுக்கு தானே சாதகமாக முடிஞ்சிருக்கு, என் கட்சிக்காரருக்கு தான் வீண் செலவு, ஒரு 5 லட்சம் கொடுத்துருங்க சார். எம்எல்ஏ சார் வேற நேரடியாக வந்திருக்கிறாரு, அவருக்கும் பங்கு போகணும் என்று பேரம் பேச, ஏன் சார் கேஸ் போடாமல் விட்டதே நான் தான் விட்டிருந்தா ஏசிபி கேஸ் போட்டிருப்பாரு என்றதும், ஆமாம் சார், நீங்கள் தான் உள்ளே புகுந்து கெடுத்துட்டீங்க. கேஸ் கோர்ட்டுக்கு போயிருந்தா எனக்கு வருமானம் வந்திருக்கும், அதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டீங்க என்று பேசி பேசி ஒரு வழியாக 3 லட்சம் வாங்கி கொண்டு தான் எம்எல்ஏ மச்சானும் வக்கீலும் சென்றார்கள். இப்படி பிழைக்கும் கூட்டம் இங்கே நிறைய உண்டு. நாம தான் யார்கிட்ட என்ன பேசணும் என்ன செய்யணும் என்று தெரிஞ்சு நடந்துக்கணும். ஏதோ ஏசிபி நல்லவர், அதனால் இத்தோட முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா அவரும் எம்எல்ஏ பக்கம் சேர்ந்திருந்தா கண்டிப்பாக என் இடத்தை எழுதி வாங்கி கொண்டுதான் விட்டிருப்பார்கள். பல இடங்களில் சில நேரங்களில் அப்படியும் நடக்கிறது. நாம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்றான் அதிதீரன். சாரினே, எனக்கு உதவி செய்யத்தான் வந்தான் அது சுகதீரன். இப்படி உங்களுக்கு தொந்தரவா வந்துருச்சு, வரும்னு நாங்கள் நினைக்கல என்றான் குமார். என்னை சீண்ட முடியாமல் தொட முடியாமல் இருக்கும் ஆட்களின் பார்வை இவன் மேலே தான் இருக்கும். இவன் மூலம் என்னை வளைக்கலாம் என்று தான் பார்ப்பானுங்க. இவன் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இனி இவனும் தனியாக தொழில் நடத்தணும். அப்போ யார்கிட்ட எப்படி நடக்கணும் என்று இவனுக்கு தெரியணும் என்று அதிதீரன் விடைபெற்று சென்றான். அங்கே வீட்டில் பாக்கியம் பிரச்சனை என்னாச்சு என்று தெரியலையே என்று பயத்துடன் இருந்தார். சின்ன மகனுக்கு திருமணம் ஆகும் முன் சொத்து பிரிக்க கூடாது. என்னதான் பேத்திதான் மருமகள் என்றாலும் மகனை அவர்கள் மதித்து நடக்கணும். மகன்கள் ஒன்றாக ஒரே குடும்பமாக இருந்தால்தான் மதிப்புன்னு நினைத்தார். வீட்டிற்கு வந்த மகன்களிடம் விஷயத்தை தெரிந்து கொண்ட பாக்கியம், அப்பாடி இனி எந்த தொல்லையும் இருக்காதே என்று நிம்மதியானார். அம்மா, கூடிய சீக்கிரம் இவன் தனியாக தொழில் தொடங்கி நடத்தணும். இல்லை வெளியே வேலை பார்க்க போறானா என்று யோசித்து சொல்ல சொல்லுங்க. இவனுக்கு என்று தனியாக தொழில் இருந்தால் நல்லது. என்னை சீண்ட வர்றவன் கிட்ட இவன் மாட்டக்கூடாது என்றான் அதிதீரன். பெரியவனே பொறு, ஏதோ கிரக கோளாறு இப்படி போய் மாட்டிக்கிட்டான். இனி யாரா இருந்தாலும் இப்படி கையெழுத்து போட மாட்டான். காப்பு கட்ட போறாக. திருவிழா முடிஞ்சதும் வீட்டோடு நிச்சயம் பண்ணிருவோம். அடுத்த மாதம் இவன் கல்யாணத்தை முடித்து விடுவோம். கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு புள்ள குட்டி பிறக்கட்டும், அப்புறம் தனியாக இவனுக்குன்னு தொழில் வச்சு கொடு. யார் வேண்டாமனா? என்னடா சுகதீரா, நான் சொல்கிறது சரிதானே? அதுவரை அண்ணன் கூட இருந்து தொழிலை கற்றுக்க என்றார் பாக்கியம். சரிம்மா என்றான் சின்னவன். அண்ணன் போனதும், யாரு இவர்கிட்ட நான் தொழில் கற்றுக்கவா? இவர் என்னைக்கு வாயை திறந்து பேசி இருக்கிறாரு? கத்துறதுக்கும் திட்டுறதுக்கும் தான் வாயை திறப்பாரு என்று சுகதீரன் சொல்ல, என்னடா பண்ணுறது, முன்னாடி இந்த அளவு கோபக்காரனா அவன் இல்லை. இப்போ தான் பொண்டாட்டி செத்த பிறகு முழுசாக இப்படி மாறி போனான். என்னதான் கோபப்பட்டு கத்தினாலும் அக்கா தம்பி என்று உங்கள் மேலே பாசமாக தானேடா இருக்கிறான் என்றார் பாக்கியம். உண்மைதான். எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகே தான். அதுக்கு முன்னால் அண்ணனுக்கு ஒரு கல்யாணம் ஆகிட்டா நமக்கு நிம்மதியாக இருக்கும். ஒரே வீட்டில் நானும் மனைவியோடு இருக்கும்போது அண்ணன் தனியாக இருக்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குமா. நீங்கள் ஒரு முறை அண்ணங்கிட்ட அவரோட கல்யாணத்தை பற்றி பேசுங்கம்மா என்றான். நான் பேசாமலாடா இருக்கேன் கல்யாணத்தை பற்றி? நான் பேசினாலே ஒரு வாரத்துக்கு என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான். இந்த லட்சணத்தில் நான் எப்படி இவனை நம்பி பெண் கேட்கறது? முன்பு பல முறை பெண் கேட்டு பேசி இவன் முடியாதுன்னு சண்டை போட்டு பல சம்பந்தம் தட்டி போயிருச்சு என்று புலம்பினார். ஆனாலும் சின்ன மகனுக்கு கல்யாணம் பண்ணும் முன் மீண்டும் ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் என்று நினைத்த பாக்கியம் ஒரு மாதம் முன்பு பெரியவனுக்கு செய்யலாம் என்று பார்த்த ஒரு பெண் வீட்டாரை பற்றி பேசலாம் என்று மறுநாள் காலையில் கிளம்பி வந்த மூத்த மகனிடம், பெரியவனே, நான் சொல்கிறத இப்போவாச்சும் கேளேன். நல்ல பொண்ணு வந்திருக்கு, நீ மட்டும் உம்முன்னு சொன்னால் முடிச்சிடலாம். பொண்ணுக்கு அப்பா என்று தொடங்க அம்மாவை முறைத்தவன், ஏம்மா உங்களுக்கு எத்தனை தடவை நான் சொல்கிறது? எனக்கு என் மகள் மட்டும் போதும். இனி இந்த பேச்சே எடுக்கக்கூடாது. சின்னவனுக்கு சீக்கிரம் முடிக்க பாருங்க என்று இந்த முறை கத்தாமல் சொல்லிவிட்டு போனான். என்னால் தான் என் மகன் இப்படி தனிமரமாக நின்றுட்டான். அன்னைக்கே சிலர் சொன்னாங்க, அந்த வீட்டில் போயா பொண்ணு எடுக்கிற, அது ஒத்த பனைமரம் வீடாச்சே, அவங்க வம்சத்தில் பெண் வாரிசு தான், அதுவும் ஒன்றே ஒன்று தான், உன் மகன் வம்சம் தலைக்கணுமே என்றார்களே.